நமோராகி. சீதலேத்வம் ஜெகன்மாதா, சீதலேத்வம் ஜெகத்பிதா, சீதலேத்வம் ஜெகதாத்ரி சீதலாதேவியை நமோ நமக. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சௌம் சரவண பவாயி நம. என்ன சாமி எப்பவுமே வாராகி வாராகின்னு என்ன இப்போ சரவண பவா அப்படின்னா, இந்த மாதம் இந்த வைகாசி மாசம் ரொம்ப விசேஷம். யாருக்கு விசேஷம்னா, தமிழ் கடவுள் எம்பெருமான், அறுபடை வீடுகளின் அரசன், கொஞ்சும் தமிழின் காவலன், தமிழின காவலன் என்ன நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷமாவது மனசார வழிபாடு பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு அழகான சௌமியமான தமிழ் கடவுள் பேர் தான் முருகன். முருகன் அப்படின்னா அழகன், முருகு அப்படின்னா அழகு. ஆக அழகே உருவமாக இருந்து அனுதினமும் தன்னை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வாழ்விலே சகல சௌபாக்கியமும் சௌமெனும் பூஜத்தால் அருளக்கூடியவள் இந்த சுப்பிரமணியராக வணங்கக்கூடிய முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற பெயர்கள் இருந்தாலும் கூட கார்த்திகேயன் என்ற பெயர் வந்தது இந்த மாதம். இந்த மாதம் அது எப்படி அப்படின்னா, வைகாசி மாசத்திலே விசாக நட்சத்திரத்திலே பௌர்ணமி திதியிலே சாட்சாத் பரம்பொருள் எம்பெருமான் பரமேஸ்வரின் நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னி பிழம்பாக அவதரித்து ஆறு கமலங்களில், அதாவது ஆறு தாமரையில் கார்த்திகை பெண்களால் கார்த்திகை பெண்களால் கார்த்திகேயன் என்னும் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் இந்த வைகாசி விசாகம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லயே விசேஷமான நட்சத்திரம் அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரம். பொதுவாகவே முருகன் அழகன் மட்டுமல்லாமல் அறிவு ஞானத்தின் அதிபதி. ஆக இந்த விசாக நட்சத்திரத்திலே பிறக்கக்கூடியவர்களுக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது எண்ணற்ற ஆற்றல்கள் நிறைந்த குழந்தையாக அந்த குழந்தை வளரும். நல்ல புத்திசாலியாகவும் அழகானவனாகவும் மனித தன்மை நிறைந்தவனாகவும் உதவும் தயை உள்ளை கொண்டவனாகவும் அதே மாதிரி ஞானவானாகவும் வளர்வதற்கு எண்ணற்ற வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் எப்போது நடக்கும் என்றால், எப்போது அவர் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அப்போது அவர்கள் வாழ்க்கையிலே இது நடக்கும். எல்லா நாட்களும் விரதமிருந்து பூஜை செய்து சிதையாக வழிபாடு செய்வதை விட குறைந்தபட்சம் இந்த வைகாசி மாசம் விசாகத்திலே முருகப்பெருமானை எண்ணி அவருக்காக நம் வீட்டிலே சின்ன படம் இருந்தாலும் சரி, இல்ல விக்கிரகம் இருந்தாலும் சரி, அதற்கு அபிஷேகங்கள் செய்து மாலை மலர் புஷ்பங்களை சாற்றி வாசனாதி திரவியங்களை கொண்டு எளிய முறையிலே நெய்வேத்தியங்கள் படைத்து கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம், அதே மாதிரி ஆஹ் சுப்பிரமணியரோட காயத்ரி, முறைப்படி சுப்பிரமணியர் தீட்சை வாங்கி கொண்டிருந்தவர்கள் முருகரோட மூலமந்திர ஜபங்கள், அவ்வாறு இதெல்லாம் அந்த நாளிலே, அதாவது வைகாசி விசாகம், அதாவது இருபத்தி இரண்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை எட்டே கால் மணி அளவிலே துவங்கப்பெற்ற இந்த விசாகமானது மறுநாள் வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை இருக்கு. ஆனால் இந்த இடைப்பட்ட இந்த காலத்திலே எவன் ஒருவன் இந்த முருகப்பெருமானின் விரதங்களை சிரதையாக இருந்து அசைவமெல்லாம் எல்லா எடுக்காமல் சைவத்திலே குறைந்தபட்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் சன்னதிக்கு சென்று அவரை எந்த நாமத்தில் நீங்கள் வழிபாடு செய்தாலும் அன்றைய தினம் ஓம் கார்த்திகேயாயை நமக, ஓம் கார்த்திகேயாயை நமக, கார்த்திகேயா போற்றி என்று கார்த்திகேயன் என்ற பெயரிலே அவருக்கு பூஜை செய்யும் போது உங்களுக்கு வியாபாரத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்கள், மன ரீதியான பிரச்சனைகள், இது மட்டுமல்லாமல் நேர்முக மறைமுக எதிரிகளிடமிருந்து ஒரு விமோச்சனம். ஏனென்றால் கார்த்திகேயன் எங்கு இருக்கிறார்களோ அந்த இடத்திலே கார்த்திகை பெண்கள் இருக்கிறார்கள். கார்த்திகேயன் செய்ய வேண்டிய செயல்கள் அனைத்தும் கார்த்திகை பெண்கள் செய்கிறார், கார்த்திகை நட்சத்திரம் செய்கிறது. ஆகையால இந்த கார்த்திகை என்பது நம் வாழ்விலே பிரகாசத்தை அனுக அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தை. முருகா சண்முகா ஸ்கந்தா கார்த்திகேயா என்னும் போது நம் வாழ்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் நீங்கிவிடும். இந்த வைகாசி விசாகத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்து புது வாசனை மலர்களால் தொடுத்த மாலையை அவர்களுக்கு சாற்றி வழிபாடு செய்யும் போது திருமண தடை விலகி நல்ல ஒரு மனதிற்கு பிடித்து தன்னோடு இணக்கமாக இருக்கக்கூடிய சுகபலங்க சு இகபல சுகங்களையும் ஆஹ் சமமாக கலந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துணை அமைவதற்கு வழிவகை செய்யும். அது மட்டுமல்லாமல் பன்னீர் சந்தனம் போன்ற வாசனாதி திரவியங்கள் வாங்கி நம்ம அபிஷேகத்துக்கு முருகப்பெருமானுக்கு இந்த வைகாசி விசாகத்திலே கொடுக்கும்பொழுது வியாபார மக்களின் பெயர், புகழ், செல்வாக்கு, பணம், தன தானியாதி விஷயங்கள் நிறைய. கடன் சுமையில இருக்கக்கூடியவர் அரிசி மாவை வாங்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது எத்தனை கோடி கடன்கள் இருந்தாலும் அந்த கடன் நிவர்த்தியாகும். இதையெல்லாம் செய்ய முடியாது சுவாமி அப்படி என்றால் குறைந்தபட்சம் அவர்கள் ஜபம் செய்யுங்கள், பூஜை செய்யுங்கள். ஓம் சௌம் சரவண பவாயை நமஹ, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் கார்த்திகேயா நமஹ என்னும் பெயர்களிலே அன்றைய தினம் புதன்கிழமை காலை எட்டு கால் மணியிலிருந்து மறுநாள் காலை வியாழக்கிழமை இருபத்தி மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரையாவது கார்த்திகேயா போற்றி என்று திருப்பி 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 உச்சாரம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே பெரிய பிரகாசமான நிலை வரும். முருகர், இந்த எல்லா முருகரை விட கார்த்திகேயருக்கு என்ன விசேஷம் என்றால், நாம் சண்முகர் என்று சொல்லக்கூடியவர் இந்த கார்த்திகேயன் தான். ஷண் அப்படி என்றால் ஆறு என்று அர்த்தம். ஆறு முகம், ஆறு முகத்துடன் பன்னிரண்டு கரங்களோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சண்முகர் என்று சொல்வோம். இந்த சண்முகரை நாம் கார்த்திகேயர் என்றும் சொல்வோம். ஏன்னா கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு ஆறு சக்திகள் இணைந்த நிலையில் இருப்பவர் கார்த்திகேயர். இப்பேற்பட்ட கார்த்திகேயன் வணங்கும் போது மனம், உடல், அறிவு இது என் இது மூன்றும் நேர்கோட்டிலே இருந்து அவன் செய்த பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் அழிந்து நல்ல ஒரு மேனோதமான நிலையை அடைவதற்கு முருகப்பெருமான் ஆசீர்வாதம் செய்வார். ஆகையால் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபா முருகப்பெருமானின் ஆலயங்கள் சென்று அவர்களை வணங்கி அவர்களுக்கு பூஜைகள் செய்வதின் மூலமாக எத்தனை நாள் என்ன செய்யும் கோல் என்ன செய்யும் வேலவன் துணை இருந்தால் என்பதை போல என்ன நேரம், என்ன காலம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமானின் பெயர் கார்த்திகேயன் என்று உச்சரித்தால் உங்கள் கஷ்டங்கள், கவலை அனைத்தும் நீங்கிவிடும். அதை உச்சரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த வைகாசி விசாகம். ஆகையால் பக்தர்கள் அனைவரும் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்து உங்கள் அனைத்து துன்பங்களையும் நீங்க முருகப்பெருமானை ஆஹ் பூஜை செய்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் நமோ வாராகி. ஓம் சௌம் சரவண பவாயை நமக. சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ சுப்பிரமணியோகம்.